வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் தொடர்பில் பிரதமருடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சேனா கஜேந்திரன் மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். கொழும்பு புதிய மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதியான கிருபாகரனை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார். ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு விடுக்கப்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தலை கண்டித்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் முன்பாக கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருவேறு சம்பவங்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு அதிபர் ஒருவரை நியமிக்க கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் பாரிய வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்தமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. அரசாங்கத்திலிருந்து விலகுமாறு தனக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தவில்லை என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஹஜ் யாத்திரையின் போது ஏற்பட்ட கடும் வெப்பம் மற்றும் நெரிசலில் சிக்கி ஐநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். காசா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் தொடர்பில் பிரதமருடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சே கஜேந்திரன் மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக பிரச்சினைக்கு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை சந்தித்து தாம் வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று பிற்பகல் ஐந்து மணிக்கு நாடாளுமன்றத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், இரா சாணக்கியன் ஆகியோர் சந்தித்து கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக விடயம் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கருத்து தெரிவிக்கையில்,
அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலாளர் பிரிவு சுதந்திரமாக இயங்க முடியாமல் முடக்கப்பட்டிருக்கிறது. கல்முனை தெற்கு பிரதேச செயலாளருடைய அத்துமீறிய செயல்பாடுகள் காரணமாகவும் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபருடைய பொறுப்பற்ற இனவாத செயல்பாடுகள் காரணமாகவும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு உபசெயலகமாக செயற்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த செயல்பாடுகள் கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களாக இந்த பிரச்சனைகள் இருந்து வருகின்ற போதும் இப்பொழுது தற்போதைய அரசாங்க அதிபருடைய நிர்வாகத்தின் கீழ் அந்த நிலைமைகள் படு மோசமாக சென்றிருக்கின்ற நிலைமையிலே அதனால் விரக்தி அடைந்திருக்கிற கல்முனை வடக்கு பிரதேச பிரிவுக்குள் வாழுகின்ற தமிழ் மக்கள் அந்த அராஜகங்களுக்கு எதிராக, அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி வருகின்றார்கள், ஜனநாயக ரீதியாக போராடி வருகின்றார்கள். இன்றோடு எண்பத்தைந்தாவது நாளாக அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் பாராளுமன்றத்திலே நாங்கள் பேசியிருக்கிறோம். பிரதமரை சந்தித்து இந்த கோரிக்கைகள் கடந்த காலங்களிலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இன்று வரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. கடந்த மே மாதம் பதிமூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய ஆலோசனை குழு கூட்டத்திலே கலந்து கொண்டு எழுத்து மூலமான ஒரு கடிதம் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. பிரதமருடைய தலைமையிலே தான் அந்த அமைச்சு ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. ஒரு கடிதம் ஒன்றை நான் சமர்ப்பித்திருந்தேன். அந்த அடிப்படையிலே இன்றும் நேற்றைய தினமும் நாடாளுமன்றத்தில் இந்த கல்முனை வழக்கு விவகாரம் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி உரையாற்றியிருந்தேன். அதே நேரத்திலே இன்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பாக பிரதமர் இருக்கின்ற பொழுது வந்து அவருடைய கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக உரையாற்றியிருந்தேன். அதற்கு பிற்பாடு இறுதியிலே பிரதமர் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக விரைவில் தன்னுடைய செயலாளரை அனுப்பி இது தொடர்பாக ஆராய்வதாக கூறியிருக்கின்றார். அந்த அதற்கு பிற்பாடு ஐந்து மணி அளவிலே நானும் கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் பாராளுமன்றத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு சென்று அவரோடு சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். குறிப்பாக நான் கடந்த பதிமூன்றாம் தேதி மே மாதம் எழுத்து மூலம் சமர்ப்பித்த கடிதத்தின் கடிதத்திலே வந்து உடனடியாக அமைச்சு தலையிட்டு, பிரதமர் தலையிட்டு அல்லது செயலாளரை அனுப்பி அந்த பிரச்சனைகள் தொடர்பாக ஆராய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் கூட முப்பத்தைந்து நாட்கள் கடந்து எதுவும் நடைபெறவில்லை. ஆகவே உடனடியாக இந்த மாத இறுதிக்குள் நிச்சயமாக ஒரு குழுவை செயலாளர் தலைமையிலே ஒரு குழுவை அனுப்புவதாக, பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சு செயலாளருடைய தலைமையில் ஒரு குழுவை அனுப்புவதாக பிரதமர் தெரிவித்திருக்கிறார்.
கொழும்பு புதிய மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதியான கிருபாகரனை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார்.
கொழும்பு புதிய மெகசின் சிறைச்சாலையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதியான கிருபாகரன் எனப்படும் மொரிஸ் என்பவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டு கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் பின்னர் அங்கு வைத்து அவர் தெரிவித்த கருத்துக்கள் இங்கு இடம்பெறுகின்றது.
இன்றைய தினம் மகசின் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளில் ஒருவரான கிருபாகரன், மொரிஸ் என்று அழைக்கப்படும் கிருபாகரன் அவர்களை சந்தித்திருந்தேன். அவர்கள் மிகுந்த மன உளைச்சலோடு இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பதினைந்து இருபது வருடங்களுக்கு மேலாக சிறைகளில் வாடுகின்ற போதும் அவர்களை விடுதலை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் புதிது புதிதாக வழக்குகள் போட்டு அவர்கள் சிறைச்சாலைக்குள்ளேயே மரணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு கொடிய சட்டம், ஒரு சர்வதேச விதிமுறைகளுக்கு முரணானது. அவ்வாறான ஒரு சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தி இருக்கின்ற போதிலும் கூட இன்று வரை அந்த சட்டம் நீக்கப்படாதது மட்டுமல்லாமல் அந்த சட்டத்தின் கீழ் பொய் வழக்குகள் மீண்டும் மீண்டும் தொடரப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. கிருபாகரனுக்கு எதிராக கடந்த வாரம் கூட ஒரு புதிய வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த இருபத்தொன்பது வருடங்களுக்கு முன்னர் பத்தொன்பது வயதிலே கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஆயுள் காலம் முடிவடைந்திருக்கின்ற நிலைமையில் கூட இன்னும் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. ஆகவே இவர்கள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு விடுக்கப்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தலை கண்டித்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் முன்பாக கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்படும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து இன்று யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பான பகுதியில் பாரிய கண்டன போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் பத்து மணி அளவில் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பான பகுதியில் திரண்டிருந்த ஊடகவியலாளர்கள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் தரப்பினர் மற்றும் மக்கள் ஆகியோரால் ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தலை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் அதற்கு நீதி கோரியும் கண்டன போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியில் அமைந்துள்ள வீட்டின் மீதும் உடைமைகள் மீதும் கடந்த பதிமூன்றாம் நாள் அதிகாலை வேளை இனம் தெரியாதோரால் தாக்குதல் நடாத்தப்பட்டு சேதம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் கருத்து தெரிவிக்கையில்,
மூன்று நான்கு பிரிவுகளாக போலீஸ் படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தும் கூட ஒரு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா என்பது மிக கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவசர அவசரமாக இருவரோ மூவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இவ்வளவு காலமும் அந்த தாக்குதலாளிகளை கண்டுபிடிக்காமல் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்ற பொழுதிலே அவசர அவசரமாக போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஏற்கனவே குற்றவாளிகளை இனங்கண்டு கைது செய்யாமல் இருந்தார்களா அல்லது போலியாக ஒரு குற்றவாளியாக உருவகித்து அவர்களை நிலைநாட்டி இருக்கிறார்களா என்பது ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு விடயம். ஆகவே ஸ்ரீலங்காவினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஊடகவியலாளர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக எந்த விதமான ஒரு நீதியான செயற்பாடுகளும் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அவர்களுடைய கொலை தொடர்பாக கொலை குற்றவாளிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினுடைய துணை கொண்டுதான் அனைத்து தாக்குதல்களும் அனைத்து வன்முறை சம்பவங்களும் ஊடகவியலாளர்களை நோக்கி நடைபெற்றிருக்கின்றன.
இந்த தாக்குதல் சம்பவங்களை மூடி மறைப்பதற்காக அவ்வப்போது திசை திருப்புகின்ற செயற்பாடுகளிலே ஸ்ரீலங்காவினுடைய அரச பயங்கரவாதம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கின்றது என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம். ஆகவே இந்த குற்றவாளிகள் தொடர்பாக பாரிய சந்தேகங்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது அரச புலனாய்வு துறையினருடைய பின்னணியில் தான் இது நடைபெற்றதா என்கின்ற விடயங்கள் பாரிய சந்தேகத்தை மக்கள் மனதிலே ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கின்ற விடயங்கள் அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஆகவே ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள் தொடர்பாக இந்த ரணில் ராஜபக்ச அரசாங்கத்திலே நாங்கள் வந்து நீதியை கேட்க முடியாது என்பது தெரிந்தும், ஆனால் இந்த ஊடகவியலாளருடைய அடக்குமுறைக்கு எதிராக நாங்கள் ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். தம்பிராசா பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டமை தொடர்பாக, ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல் தொடர்பாக, தம்பித்துரை பிரதீபனுக்கு வழங்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பாக ஒரு நீதியான விசாரணை நடக்க சர்வதேச சக்திகள் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்ற இந்த இடத்திலே கொள்கின்றேன். நன்றி.
யாழ்ப்பாணத்தில் இருவேறு சம்பவங்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் விபத்தில் சிக்கி இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த பதினேழு அகவையுடைய கலைப்பிரியன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதடி பகுதியில் மின்னொளியில் இடம்பெற்ற கரப்பந்தாட்ட போட்டியை பார்த்துவிட்டு உந்துருளியில் நேற்று பத்து மணியளவில் வீடு திரும்பிய போது நீர்வேலி வில்லு மதவடிக்கு அண்மையான பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உளவு இயந்திரத்துடன் உந்துருளி மோதுண்டு உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் பாம்பு தீண்டியதிலும் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அதே இடத்தைச் சேர்ந்த நாற்பத்தாறு அகவையுடைய ஐயாத்துரை செல்வ மகிந்தன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை இவர் மாடு கட்டச் சென்றபோது புடையன் பாம்பு தீண்டியுள்ளது. இதனையடுத்து யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு அதிபர் ஒருவரை நியமிக்க கோரி போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களின் கற்றல் செயற்பாட்டிற்கு பாடசாலை அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு கோரி பிரதேச மக்கள் இன்று காலை எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் வித்தியாலயத்திற்கு கடந்த எட்டு மாதங்களாக அதிபர் இல்லாமலேயே இயங்கி வருகின்றது. இப்பாடசாலையில் ஐம்பத்தேழு மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். அதிபர் இன்மையால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் மாணவர்களுக்கு கல்வி சரியாக கிடைக்கவில்லை எனவும் இது தொடர்பாக வலய கல்வி பணிமனையில் முறையிட்டிருந்தும் கூட எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமது பாடசாலைக்கு நிலையான அதிபரை நியமிக்குமாறும் அதனை எழுத்து மூலம் உத்தரவாதமாக தரும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் கூறி பாடசாலை வாயிலை மறித்து பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வருகை தந்த வலய கல்வி பணிப்பாளர் ஈனா தமிழ்மாறன் பாடசாலை அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் பாடசாலை ஆசிரியர்களுக்கிடையில் பாடசாலை வளாகத்துள் கலந்துரையாடல் நடாத்தியுள்ளார். இதன்போது அவர் கிழக்கு முள்ளிவாய்க்கால் பாடசாலைக்கு அதிபர்கள் வர விருப்பம் இன்மையால் இதுவரை அதிபர் நியமிக்கப்படவில்லை என தெரிவித்ததோடு அதிபர் ஒருவரை நியமிக்க முயற்சி எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பெற்றோர்கள் தமது போராட்டத்தை கைவிட்டு சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வலய கல்வி பணிப்பாளரின் குறித்த உத்தரவாதத்தை அடுத்து பெற்றோர்கள் தமது போராட்டத்தை கைவிட்டு சென்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது.
வவுனியாவில் திடீர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது நேற்றிரவு பத்து ஐம்பத்து ஐந்து மணி முதல் பதினொன்று பத்து மணி வரை பதிவாகியுள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரெக்டர் அளவில் இரண்டு புள்ளி மூன்று ஆக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா, மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்லகெலே, மககனதராவ மற்றும் ஹக்மன ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நிலநடுக்க அதிர்வு பதிவாகியுள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் சேதங்கள் எதுவும் ஏற்பட்டிராத நிலையில் மக்கள் தங்களது வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக தெரிவித்துள்ளனர். வாழ்க்கையில் முதன்முறையாக இதுபோன்ற அனுபவத்தை தாம் உணர்ந்ததாக வவுனியா மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முழுவதும் பாரிய வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை முழுவதும் பாரிய வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தாறாம் நாள் சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி இந்த பணி புறக்கணிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தாறாம் நாள் கொழும்பில் மாபெரும் போராட்டம் ஒன்றை நடாத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பரீட்சை மதிப்பீட்டு கொடுப்பனவுகள் உள்ளிட்ட உறுதியளித்த ஏனைய கோரிக்கைகளை வழங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையின் வினாத்தாள்களின் மீள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் இருந்தும் விலக நேரிடும் எனவும் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்தமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்தமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் எட்டாம் நாள் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவுள்ளது. குறித்த நியமனத்தை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட எட்டு அடிப்படை உரிமை மனுக்களை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்ச நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்திலிருந்து விலகுமாறு தனக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தவில்லை என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தில் இருந்து விலகுமாறு அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவுறுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளது. கட்சியின் அரசியல் குழுவில் விஜயதாச ராஜபக்ஷ இதனை குறிப்பிட்டதாக கட்சியின் மூத்த உபதலைவர் பேராசிரியர் ரோஹன லக்ஷ்மண் பியதாச தெரிவித்துள்ளார். குறித்த கருத்தை நிராகரித்த நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ரோஹன லக்ஷ்மண் பியதாச தெரிவித்த கருத்து முற்றிலும் பொய்யானது என தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னை அரசாங்கத்திலிருந்து விலகுமாறு ரணில் விக்ரமசிங்க அறிவுறுத்தவில்லை என்றும் விஜயதாச ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். விஜயதாச ராஜபக்ஷ நீதித்துறை சிறைச்சாலை மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி வகித்து வருவதுடன் அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்நிலையில் அவர் அந்த பதவியில் பணியாற்ற தடை விதித்தும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஹஜ் யாத்திரையின் போது ஏற்பட்ட கடும் வெப்பம் மற்றும் நெரிசலில் சிக்கி ஐநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஹஜ் யாத்திரையின் போது ஏற்பட்ட கடும் வெப்பம் மற்றும் நெரிசல் காரணமாக ஐநூற்று ஐம்பது இஸ்லாமிய யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சவுதி அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இறந்த ஐநூற்று ஐம்பது பேரில் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர் எகிப்தியர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அவர்களில் பெரும்பாலானோருக்கு நீர்ச்சத்து குறைவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடும் வெப்ப காலநிலையில் யாத்ரீகர்கள் யாத்திரை மேற்கொள்ள முடியாமல் தவித்த நிலையில் அவர்களில் பலர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாக சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது.
காசா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலிய படையினர் விமான தாக்குதல் நடாத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று நடத்திய தாக்குதலில் மத்திய காசாவில் இரண்டு அகதி முகாம்களைச் சேர்ந்த பதினேழு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தென்பகுதி காசாவின் ரஃபா நகருக்குள் இஸ்ரேலிய பீரங்கிகள் அடுத்தடுத்து முன்னேறிச் செல்லும் வேளையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் ரஃபாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பீரங்கிகளில் இருந்தும் போர் விமானங்களில் இருந்தும் குண்டுகள் மழை போல பொழிந்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் குறித்து குடியிருப்பாளர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், உலக நாடுகளின் எந்த ஒரு தலையீடும் இடம்பெறவில்லை. இஸ்ரேலிய படை அங்கு சுதந்திரமாக தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து விட்டது. கடுமையான எதிர்ப்பு கிளம்பினாலும் கூட அதனை அவர்கள் சமாளிக்கிறார்கள். ஆக்கிரமிப்பு என்பது முறைகேடான செயல். நகரத்தையும் அகதி முகாமையும் அவர்கள் அளிக்கிறார்கள் என்று ரஃபா நகர் குடியிருப்பு வாசி ஒருவர் கைபேசி வாயிலாக குறித்த சர்வதேச ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்துள்ளார். குறிப்பாக ரஃபாவின் மேற்கு வட்டாரத்தில் அல் சுல்தான், அல் இஸ்பா ஜீரூப் ஆகிய பகுதிகளிலும் நகரின் மைய பகுதிகளில் உள்ள ஷாபோராவிலும் பீரங்கி குண்டு மூலம் சரமாரியாக தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எகிப்துடனான எல்லை பகுதியையும் முக்கியத்துவம் வாய்ந்த ரஃபா எல்லை கடக்கும் பகுதியையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.